இன்னைக்கு நம்ம சனி பகவானுடைய வாழ்க்கை வரலாறை தான் பார்க்க போகிறோம். அத்தியாயம் 1. யார் இந்த சனி பகவான்? சனி பகவான் ஒருவனுடைய ஜாதகத்தில் சரியில்லை என்றால் நமது வாழ்க்கையே நரகமாகிவிடும் என்பார்கள். உலகமே இவர் துன்பத்தை தரக்கூடியவர் என்று மட்டுமே நினைத்து கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மை அதுவல்ல. சனீஸ்வரன் யாருக்கும் எதிரியும் அல்ல, நண்பனும் அல்ல. அனைவரையும் சமமாக பாவிக்கும் இத்தன்மையே அவரது நடுநிலைமைக்கு அஸ்திவாரம். அவரிடம் தீய செயலுக்கு எப்படி தண்டனை உறுதியோ அதே போல நற்செயல்களுக்கும் நன்மை உறுதியே. சனி பகவான் வெறும் சோதனையை மட்டும் தருபவர் அல்ல, அவர் ஒரு நீதிமான். நம்மளை சோதனைக்கு உள்ளாக்குபவர் அல்ல, நமது பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப கர்ம பலனை தருபவர். சனி பகவான் தான் நம்முடைய கர்ம பலன் என்பதை நம் எல்லோரும் அறிவோம். ஆனால் அதை பற்றி விரிவாக நாம் அறிய பல காலங்கள் நாம் பின்னோக்கி பயணிக்க வேண்டும். யுக யுகங்களுக்கு முன்பு நாம் பயணிக்க வேண்டும். அப்பொழுது எந்த ஒரு படைப்பும் நடைபெறவில்லை, பூமியும் கூட உருவாக்கப்படவில்லை. அப்போது இருந்தது தேவலோகமும் பாதாளமும் கொண்ட பிரபஞ்சம் மட்டுமே. அங்கு தேவர்களும் அசுரர்களும் மட்டுமே இருந்தனர். ஆனால் அவர்கள் இருவருக்கும் மத்தியில் அதிகாரம் மற்றும் ஆணவம் போட்டி இருந்தது. அவர்களின் மனதில் சொர்க்கத்தை கைப்பற்ற வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. அதனால் இருவருக்கும் இடையே பெரும் யுத்தம் நடைபெற்றது. அதே சமயம் மற்றொரு புறம் சூரியலோகத்திலும் ஒரு பூகம்பம் வெடித்தது. காரணம், சூரியனின் மனைவி சந்தியாதேவி சூரியனுடைய வெப்பத்தை தாங்க முடியாமல் தவித்தாள். சூரியனின் மனைவியாக அவளால் இரவில் மட்டுமே இருக்க முடிந்தது. பகலில் சூரியனை நெருங்கக்கூட முடியவில்லை. அதனால் சந்தியாதேவி தன்னுடைய தந்தையான விஸ்வகர்மாவை சந்தித்து அதற்கான பரிகாரத்தை கேட்டாள். ஆனால் விஸ்வகர்மா, நீ சூரியனின் மனைவியாக இருக்க வேண்டும் என்றால் இரண்டே இரண்டு காரணங்கள் தான் இருக்க முடியும். ஒன்று, நீ சூரியலோகத்திலிருந்து வெளியேறி நீண்ட தூரம் பயணித்து நீ மிகவும் கடுமையான தவத்தை புரிய வேண்டும். மற்றொன்று, நீ சூரியலோகத்திலே இருந்து கொண்டு சூரியனின் மனைவியாக நிழலாக வாழ பழகி கொள்ள வேண்டும் என விஸ்வகர்மா கூறி சந்தியாதேவியை சூரியலோகத்திற்கு அனுப்பி வைத்தார். ஆனால் தேவலோகத்திலோ தேவர்கள் மற்றும் அசுரர்களின் போரின் காரணமாக அனைத்து படைப்புகளும் அழிய தொடங்கின. அப்போது தன்னுடைய நீதியை நிலைநாட்ட சிவபெருமான் தேவர்கள் மற்றும் அசுரர்களுக்கிடையே தோன்றினார். அப்போது அசுரகுலத்தில் இருந்த தம்பனா என்ற அசுரன் சிவபெருமானை பார்த்து, நீயும் ஒரு தேவன்தானே, நீ எப்படி எங்கள் அசுரகுலத்திற்கு நீதியை நிலைநாட்டப் போகிறாய் என கேட்டான். உடனே சிவபெருமான் கோபம் கொண்டு தன்னுடைய சூலாயுதத்தை தம்பனா மீது ஏவினான். அவ்வளவுதான், சிவபெருமான் நீதியை தவறவிட்டார். இனி சிவபெருமானிடத்திற்கு நீதி வழங்குவதற்கு யார் இருக்கார்கள் என கேள்வி எழுந்தது. அப்போது சிவபெருமான் சொன்னார், நீதி அநீதி, பாவம் மற்றும் புண்ணியம் இவற்றை இனி வேறொருவர் தீர்மானிப்பார். இனி இப்பிரபஞ்சத்தில் கர்ம வினைகளுக்கான பலனை வேறொருவர் வழங்குவார். விரைவிலேயே ஒரு சக்தி உருவாகப் போகிறது. அந்த சக்தி தனக்கென ஒரு எல்லையை வகுத்து கொண்டு அனைத்து உயிர்களுக்கும் அவர்களின் கர்ம வினைகளின்படி பலனை அளிக்கும்.
அதுவரை இந்த யுத்தம் தொடரக்கூடாது என சொல்லிவிட்டு மகாதேவன் அந்த இடத்திலிருந்து மறைந்தார். அதே சமயத்தில் சூரியலோகத்தில் சந்தியாதேவி தவம் புரிய செல்வதற்காக சூரியலோகத்தை விட்டு வெளியேற முடிவு செய்தாள். அதனால் தன்னுடைய குழந்தைகள் மற்றும் சூரியலோகத்தை பார்த்து கொள்வதற்காக தன்னுடைய நிழலிலிருந்து சாயாதேவியை உருவாக்கினாள். ஆனால் அங்கு சிவபெருமான், பிரம்மா, விஷ்ணு மூவரும் இணைந்து அந்த புதிய சக்தியை உருவாக்க முடிவெடுத்து கொண்டிருந்தார்கள். எப்படி சூரிய தேவன் தன்னுடைய ஒளியை அனைவருக்கும் பாரபட்சம் பார்க்காமல் காட்டுகிறாரோ அதே போல பிறக்கும் சக்திக்கு நண்பனும் இல்லை, துரோகியும் இல்லை. உறவுகளையும் அவன் பார்ப்பதில்லை, உணர்வுகளையும் பார்ப்பதில்லை, யாவரையும் சமமாகவே பார்ப்பான். அதனால் அவன் சூரியலோகத்தில் பிறப்பதுதான் நல்லது என அந்த மூவரும் முடிவெடுத்தார்கள்.
ஆனால் சூரியலோகத்தில் சூரியனின் மனைவி சந்தியாதேவி கடும் தவம் செய்வதற்காக சூரியலோகத்தை விட்டே சென்று விட்டாள். இதை அறியாத சூரிய தேவன் சூரியலோகத்தில் இருந்த சந்தியாதேவியின் நிழல் உருவமான சாயாதேவியுடன் ஊடலில் ஈடுபட்டார். அதனால் சூரிய தேவனுக்கும் சாயாதேவிக்கும் ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. தன்னுடைய மகனை பார்ப்பதற்காக சூரிய தேவனும் மிகவும் ஆவலோடு காத்திருந்தான். குழந்தை கொண்டு வரப்பட்டது. மிகவும் ஆவலோடு இருந்த சூரிய தேவன் தன்னுடைய மகனை பார்த்ததும் அதிர்ச்சி அடைந்தான். ஆம், காரணம் சூரியன் ஒளியை இழந்தது போல கருப்பான உருவம் கொண்ட ஒரு குழந்தையை சாயாதேவி சூரியதேவனிடம் காட்டினாள். அவ்வளவுதான், சூரியதேவன் மிகவும் கோபம் கொண்டான். இது என்னுடைய குழந்தை இல்லை, இந்த குழந்தையை நீ யாரிடம் பெற்றாய்? ஒளி இழந்த குழந்தை நிச்சயம் என்னுடைய குழந்தையாக இருக்க வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக நீ தவறான முறையில் தான் இந்த குழந்தையை பெற்றெடுத்திருப்பாய் என கூற சாயாதேவி இது உங்களுடைய குழந்தைதான் என எவ்வளவோ சொல்லி கெஞ்சினாள். ஆனால் சூரிய தேவன் கேட்கவே இல்லை. அதனால் மனமுடைந்த சாயாதேவி கண்ணீர் விட்டு அழத் தொடங்கினாள். அவளது கண்ணீர் துளி அந்த குழந்தையின் கன்னத்தில் விழுந்தது. அவ்வளவுதான். உடனே அந்த குழந்தை பிறந்த அன்றே நீதியை வழங்க தொடங்கியது. தன்னுடைய வக்கர பார்வையால் சூரிய தேவனையே கிரகணத்தால் பீடிக்கச் செய்தது அந்த குழந்தை. ஆம், அந்த குழந்தைதான் முப்பெரும் தேவர்களால் இந்த உலகத்தில் நீதியை நிலைநாட்ட உருவாக்கப்பட்ட அந்த சக்தி. அந்த சக்தி தான் சனீஸ்வரன். கிரகணத்தால் பீடித்த சூரிய தேவன் மிகவும் துன்பப்பட்டான். ஒரு கட்டத்தில் சாயாதேவி தன்னுடைய மகனின் வக்கர பார்வையால் தான் இது நிகழ்ந்தது என உணர்ந்து சனியின் கண்களை மூடினாள். அடுத்த கணம் சூரிய தேவன் கிரகணத்திலிருந்து விடுவிக்கப்பட்டான். ஆனால் அப்படியும் சூரிய தேவனின் கோபம் அடங்கவே இல்லை. கோபம் இன்னும் பல மடங்கானது. அதனால் அந்த சிறு பாலகனை கொல்ல முடிவெடுத்தான் சூரிய தேவன். சாயாதேவி எவ்வளவோ கெஞ்சியும் சூரிய தேவன் மனம் இறங்குவதாக இல்லை. ஒரு கட்டத்தில் கோபம் தணிந்த சூரிய தேவன், என்னுடைய சூரிய ஒளி இல்லாத இடத்திற்கு இவனை கொண்டு செல், இல்லையேல் என்னுடைய வெப்பத்தால் இந்த குழந்தை எரிந்து சாம்பலாகும் என சாபம் கொடுத்தான் சூரிய தேவன். இதை கேட்ட சாயாதேவி உடனே தன்னுடைய மகனை காப்பாற்றுவதற்காக சூரியலோகத்தை விட்டே வெளியேறிவிட்டாள்.
சூரிய ஒளி படாத இடத்திற்கு ஓடினாள். ஆனால் இப்பிரபஞ்சத்தில் சூரிய ஒளி படாத இடமே இல்லை. அவள் எங்கு சென்றாலும் சூரிய ஒளி பின்தொடர்ந்து வர மலைகள் குன்றுகள் என அனைத்து இடங்களிலும் ஓடினாள், பதுங்கினாள். ஆனால் சூரிய ஒளி பிறந்த பாலகனான சனீஸ்வரனை விடுவதாக இல்லை. ஒரு கட்டத்தில் தன்னுடைய தாய் பாசத்தால் சாயாதேவி ஒரு பெரிய மலை பள்ளத்தாக்கில் இருந்து அடர்ந்த காட்டிற்குள் தன் மகனை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய உயிரையும் துச்சமாக நினைத்து குதித்தே விட்டாள். அவ்வளவுதான். சனி பகவானின் முழுமையான வாழ்க்கை வரலாற்றை பற்றி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலுடன் முழுமையாக இணைந்திருங்கள். அடுத்ததாக நாளைக்கு நம்ம அத்தியாயம் 2 காட்டில் குதித்த சாயாதேவி என்ன ஆனால், சனிக்கு என்ன ஆனது, சூரிய ஒளியிலிருந்து இருவரும் மீண்டார்களா இல்லையா, அதன் பிறகு சூரிய லோகத்தில் என்ன நடந்தது என்பதை அடுத்த பதிவில் நாம் பார்க்கலாம். நீங்கள் சனி பகவானினுடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நம்மளுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.